ஆமா, கதைப்பீங்களா?
நான் இந்த குரல் சந்திரா. இந்த மகனை மூன்று நாளா மூன்று நாளா நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன். என்ற மகன் என்ன டாக்டரோட ஐயா, என்ற குஞ்சுக்காக நான் உண்ணாவிரதம் இருக்கிறேன் ஐயா. என்ற குஞ்சு என்ற குஞ்சு எங்கே இருந்தாலும் விடுதலை என்னட்டாவா ஐயா. என்ற தாய் என்ற குஞ்சு.
வாங்க.
பிறகு ரெண்டு மகன் காணாம போனது. தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பண்டிகை தொழிலில் ஒரு மகன் காணாமல் போனது. இங்கே ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆறாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வெள்ளவேன் கடத்தினது வீரபுரத்தில் வச்சு. அவருக்கும் ஒரு முடிவும் இல்லை. நான் எல்லாரும் கதை இல்லை. இது கடைசி இறுதி போராட்டம். இராணுவம் போராடுற மாதிரி தான் இது இப்போ நாங்கள் போராடுறது. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு முடிவு வர வேணும், இதுக்கு அரசாங்கம் ஒரு முடிவு வர வேணும். இல்லைன்னு சொன்னால் எல்லாரும் இந்த இடத்துல மரண டிக்கெட். அதனாலும் அதை பற்றி கவலை இல்லை. வீட்டில் இருக்கிற நிலைமை தெரியாமல் அமர்ந்திருக்கிறோம். வீட்டில் காணாம போன பிள்ளைகளை வச்சு பார்த்து கொண்டு அவரும் அறுபத்தொம்பது வயது. இன்றைக்கு அந்த நிலைமை என்னன்னு போகிறது போய் வேற வேற வீட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். இல்லை இங்கே மறுநாடே ஒன்று தான் வந்திருக்கிறோம். இதான எங்களோட பிள்ளைகள் கஞ்சியும் கறியையும் சிரட்டையும் போனியிலையும் குடிச்சு சாப்பிட்டேன் சாப்பிடாம இருக்குது. எங்களுக்கு இது ஒரு பெரிய இழப்பு இல்லை. நாங்கள் இதே இன்றைக்கு இல்லை பத்து நாளைக்கு இல்லை பதினஞ்சு நாளைக்கு இருந்தாலும் இதே இடத்துல இல்லை போய் போய் மரணம் அடைஞ்சாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போக விரும்பவோ எங்களுக்கு மருந்து குடிக்கணுன்றதோ இல்லாட்டி சாப்பிடணுன்ற நினைவோ இல்லை. இதை முடிவு எடுக்கணும் தான் வந்திருக்கிறோம். எல்லா மக்களுக்கும் இதில் இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் தாய் தந்தை உறவு மச்சான் பெற்றோர் பிள்ளைகள்கிட்ட எல்லாத்துக்கும் ஒரு முடிவு எடுக்க வேணும். அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பு கூறணும். அரசாங்கம் தான் முடிவு தர வேணும். அது மட்டும் நம்பிக்கையோட இருக்கிறோம்.
அந்த அம்மா அரசியல் அரசியல் கைதியாக வச்சு அப்படியே மறந்து.
எங்களோட உயிரையும் காப்பாற்ற வேணுமென்று இந்த அரசாங்கம் நினைச்சா, எங்களோட உயிரோட உடமையில அவருக்கும் பங்கு இருக்குன்னு நினைச்சா, இந்த உயிர் போக முந்தி நாங்கள் கேட்ட கோரிக்கைக்கு இணங்க இந்த பிள்ளைகளை விட வேணும். அப்படி இவர் நாங்கள் இவ்வளவு கெஞ்சி என்ன எங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அவர் செய்கிறதால அரசாங்கம் எதாலையும் குறைஞ்சி போக போகிறதில்லை. ஒரு பிள்ளையிட்ட ஒரு தாய் கேட்குற மாதிரி நாங்கள் எல்லா தாய்மாரும் பிச்சை கேட்குறோம். இந்த கைதிகளை விட சொல்லி எங்களால் இயலவில்லை இருக்கிறதுக்கு. எவ்வளோ விரைவில் எங்களுக்கு ஒரு விடை கிடைக்குமோ அவ்வளவுக்கு அவருக்கும் புண்ணியம் கிடைக்கும், எங்களுக்கும் ஒரு விமோச்சனம் கிடைக்கும் என்று எல்லாரையும் நம்பி இருக்கிறோம். மேலும் இதுகளை எங்களுக்கு ஒத்துழைச்சி எங்களோட அனுசரணையாக இருந்து எங்களுக்கு எங்களோட சேர்ந்து வர சொல்லி எங்களோட உறவுகளையும் கேட்குறோம். இதுக்கு ஒரு முடிவு நல்ல.
கிடைக்க வேணும்.
மூன்றாம் நாள் கோட்டையில்
ஆ போயிட்டேன். ஒரு நாள் தானே கூட நீர் போறீங்க லைட் கூட.
ஆ நான் ஒரு நாள்
டேங்க்ல ஃபுல்லா தண்ணி வச்சு டேங்க் கழிச்சு வைக்கிறேன். தண்ணியை திறந்து
விஜய், புதுசா வேண்டினா முண்டு பிரிட்ஜ் இருக்குல்ல, அதுல உண்டை போட்டு எடுத்துன்னு பாப்போம்.
போச்சா.
ஐயா, நாங்கள் இன்றைக்கு மூன்று நாளாய் சாம்பர உண்ணாவிரதம் அறிவித்து போட்டிருக்கிறோம். இந்த மூணு நாளும் குளிக்கும் தண்ணி சாப்பாடு எதுவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் இதுவரையும் அரசாங்கத்தால் கிடைக்கப்பட இல்லை. நாங்கள் இந்த அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரித்தான் இந்த சாம்பர உண்ணாவிரதத்தை முன்கொண்டிருக்கிறோம். இது நாங்கள் இப்போ ஓரளவு செயலிழந்து போகிற நிலைக்கு வந்துட்டோம். இந்த மூணு நாளும் தண்ணி இல்லாதபடியால் கதைக்கிறதுக்கு ஏக்கம் இல்லாமல் எல்லாம் மயக்க நிலையை கூட அடைந்துட்டார்கள். இனி இந்த போராட்டத்தை நாங்கள் என்ன செய்வோம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இறுதி வரையும் எப்படியே இருந்து எங்களோட உயிரை மாய்க்கிறதுக்கு நாங்கள் துணிந்திருக்கிறோம். இந்த வகையில் நாங்கள் மருத்துவமனைக்கோ எல்லா இதுலேருந்து பின்வாங்க போகிறதோ கிடையாது. எங்களுக்கு ஒரு முடிவு பெறும் வரையும் இதிலே இருப்போம். ஆனால் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு இருக்கிற பொதுமக்கள், அரசியல்வாதிகள், பொது அமைப்புகள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், பாடசாலை மாணவர்கள், அனைத்து புலம்பெயர் உறவுகள், கூடுதலாக இந்தியா உறவுகள் இதை முன்னெடுத்து செல்லுமாறும் இந்த போராட்டத்துக்கு எங்களுக்கு இன்னும் வலு சேர்க்குமாறு எல்லா அமைப்புகளும் கட்சி பேதங்களை மறந்து ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தோடு எங்களோட எல்லாரும் இந்த காணா போனாக்கள் நாங்கள் குறிப்பிட்டவர்களெல்லாம் இங்கே இருக்கிறோம். ஆனால் எல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கிற உறவுகளும் வந்து ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்த்து தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும்படியாக உங்களை தயவு செய்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.